மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வீரா வந்து செல்வத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்களும் அவங்க எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. நான் வந்து யாருக்கும் தெரியாதாம்மா, நீ போய் கேட்டாதாம்மா சரி வருங்கிற மாதிரி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல செல்வத்தோட நம்பரை வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னே நான் அந்த இடத்துக்கு வரேன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னு வந்து, ஆமாம் இப்போ இவங்க பேசுனாங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று பேசணும், என்ன சொன்னோமோ அதை தான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும், இவங்களுக்கு தான் நம்ம பணம் வாங்கின விஷயம் வந்து தெரியாதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பிருந்தா வந்து ஃபோன் அடித்து எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னனால மாறன் வந்து யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், நிச்சயம் அவன் செல்வம் எங்கே இருக்காங்கிற விஷயத்த முதல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம தெளிவாக வந்து திட்டம் போட்டால் கண்டிப்பாக வந்து வீராவை நம்ப வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. வீரா வந்து ஆட்டோவில் இறங்குறதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த இடத்துல வந்து நம்ம மாறன் வந்து வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து, டேய் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உன்கிட்டலாம் எதுவும் பேச முடியாது, என் பின்னாடி வந்து அன்பழகன் இருக்காங்க, பார்த்து பேசு அப்படின்னு சொன்னோன்னு வந்து, சரி சார் நான் உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் கீழே இறங்கி வாங்களேன், அப்போ தான் கொஞ்சம் கைக்கு வாட்டமாக இருக்கும்னு சொல்லி டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ராகவனியாக வந்து பேசி இந்த மாதிரி வாங்குவேன் அப்படி இப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வெளுத்தெடுக்கிறாங்க. வீரா வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஏய் எதுக்குடா இவரை போட்டு அடிக்கிற, சும்மானு இரு வீரா, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு வீரா வந்து தடுத்துடுறாங்க. உடனே அவர் மாட்டுக்கு வேக வேகமாக வந்து போகிறாங்க. இருறா நான் எனக்கு தெரிஞ்சவங்களை எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க போல இருக்கு. எப்படியோ வீராவை வந்து நம்ப வைக்கிறதுக்கு வந்து எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணியாச்சுங்கிற மாதிரி யோசிக்கும் போது எதுக்காக அவர் அடித்தார், பின்ன ராகவன்கிட்ட வந்து கை நீட்டி வாங்கினதும் இல்லாமல் திருப்பியும் சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கா, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் வந்து அவங்கள, சரிடா நீ கோவப்படாத, இல்லை இல்லை நீ ஆட்டோவில் போ, எனக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் நிறையா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லை வண்டி எடு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வந்து வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மாறா உனக்கு கோவம் அதிகமாக வருமா? இல்லை வீரா. சரி நான் உனக்கு அந்த பேப்பரில் வந்து ஏதாவது பண்ணி தரணுமா, கையெழுத்து வந்து போட்டு தரேனே. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு இப்போ நம்பிக்கை இருக்குது. என்னது நம்பிக்கை இருக்கா? என்ன வீரா உன் மனசை இனிமேட்டு நான் சம்பாரித்து நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் இன்னமும் நம்புகிறேன், இந்த விஷயத்துக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு. அவன் வேறு ஏதோ வந்து தில்லுமுள்ளு பண்ணிக்கிட்டு இருக்கான், அது என்ன ஏதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா நம்ம இந்த விஷயத்துலேருந்து வந்து காப்பாற்றிடலாம்ல. கண்டுபிடிச்சா ராகவன் தானே உள்ளே போகணுங்கிற மாதிரி ஃப்ளோவில் வந்து உளர்றாங்க. கண்டுபிடிச்சா ராகவன் மாமாவுக்கு பிரச்சனையா, என்ன சொல்கிற? இல்லை இல்லை இப்போ 10 ரூபா கொடுத்த விஷயம்லாம் வந்து வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அப்பா வந்து கண்ணாபின்னான்னு திட்டுவாங்கல்ல, அதுக்கு சொன்னேன், அதுக்குன்னு விட்டுற முடியுமா, அது என்ன ஏதுன்னு பேசி சமாளிச்சுக்கலாம்டா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா சரின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னடா நடந்துச்சு அவள் இறங்குறதுக்கு முன்னாடி நான் அங்கே போய் சாமி ஆடினேன்னா உடனே வந்து வீரா வந்து நம்பிட்டா, எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றிட்டேன் அப்படின்னு சொன்னேன். டேய் ராகவன் மேலே என்னடா நீ இவ்வளோ வந்து பாசமாக இருக்க, அவன் பாவம் அத்தை, அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து எல்லாமே வந்து ராகவனுக்காக தான் பண்ணுறேங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சரிடா உன்னை போல் ஒரு தம்பி கிடைச்சதுக்கு அவன் வந்து கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் அவனை போல் ஒரு அண்ணன் உனக்கு கிடைச்சதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா நீ மாட்டுக்கு ரூமுக்கு போ, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பேசாத மாறா, எனக்கு நீயும் தாண்டா முக்கியம், தயவு செஞ்சு ஏதாவது பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லும்போது சரி அத்தை சரி அத்தை, ஏதாவது சந்தர்ப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நானும் வந்து வந்துடுவேன் அத்தை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த விஷயம் எப்படி வீராக்கு தெரிய போகுதுன்னு தெரியல.